ஜீவகாருண்யம் தான் punniyam அப்படின்றீங்க. punniyam செய்யறதுனால இப்ப நம்ம என்னோட சராசரி வாழ்க்கை மேம்படுமாங்க?
நிச்சயம் மேம்படும். வள்ளல் பெருமான் அதை சொல்றாரு. ஜீவகாருண்யத்தினால இம்மை இன்ப வாழ்வு, மறுமை இன்ப வாழ்வு, பேரின்ப வாழ்வு மூணும் உண்டாகும்னு சொல்றாரு. இந்த இம்மை இன்ப வாழ்வுன்னா என்னன்னா, இந்த உலகியல் இன்பங்கள், இந்த உலகத்துல நம்ம எதை எதை சாதிக்கணும்னு நினைக்கிறோமோ ஜீவகாருண்யம் செஞ்சுட்டு அதற்கான முயற்சியில இருந்தா அது ரொம்ப இலகுவா நமக்கு கைகூடும்.
ஓகேங்களா? இந்த தோஷம்னு சொல்றாங்க, தோஷம்னா என்னங்க
தோஷம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு குறை அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு பா பாதகமான ஒரு காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஜாதகத்திலையும் தோஷம் உண்டாகும். அவங்களுக்கு அந்த விதிப்படி இவங்களுக்கு என்ன தோஷம் இருக்குங்கிறத ஜாதகத்துல சொல்லுவாங்க.
சொல்றாங்க. இந்த தோஷத்துக்கெல்லாம் நம்ம இப்ப நிறைய பேர் கேட்டீங்கன்னா இப்ப டிவில எல்லாம் கூட பரிகாரம்லாம் சொல்றாங்க.
ஆமா
இதுங்கெல்லாம் எப்படிங்க?
ஆமா, தோஷம் வந்து பரிகாரம் செஞ்சா நீங்கிடும். ஆனா பரிகாரம்ங்கிறது எப்படிப்பட்டது அப்படின்னா வள்ளல் பெருமான் சொல்வார், எல்லாத்துக்கும் ஒரே பரிகாரம், பசித்த ஜீவர்களுக்கு பசியாற்றிருப்பதை விரதமாக அனுசரித்தார்களானால் அந்த ஜீவகாருண்ய அனுசரிப்பு இதெல்லாம் நீக்கி எல்லா நன்மைகளையும் உண்டு பண்ணிடும். இப்ப குழந்தை இல்லா குறையா இருந்தாலும், இல்லை ஒரு செல்வம் இல்லை, ஒரு கல்வி இல்லை, கண்டம் இருக்கு, ஜாதகப்படி உங்களுக்கு வந்து கண்டம் இருக்கு அப்படின்னு எந்த குறை இருந்தாலும் எந்த தோஷம் இருந்தாலும் ஜீவகாருண்யம் பண்ணா அதை நீக்கிடலாம் அப்படின்னு வள்ளல் பெருமான் ஒரே விஷயத்த பரிகாரமா சொல்றாங்க.
சுத்த சன்மார்க்கத்துல பரிகாரம்னா ஜீவகாருண்யம் தான்.
ஜீவகாருண்யம் தான்.
ஸோ இது மாதிரி ஆனா பரிகாரம் பண்ணா தோஷம் நீங்கும்.
ஆஹ் நிச்சயமா நீங்க.